ஐந்து தலை நாகமுடைய நரசிம்மர் குகை கோவில், வருடம் முழுவதும் வற்றாமல் வரும் நீரூற்று. இப்படி ஒரு கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் நெருப்பூர் கிராமத்தில் ஒரு மரத்தின் வேரின் அடியில் பல வௌவால்களால் சூழப்பட்ட குகைக்குள் சுயம்புவாக உருவாகிய நரசிம்மன் கோவில் தான் இந்த muthaiyan kovil. இந்த கோவிலுடைய வரலாறையும் இந்த கோயில் எப்படி வற்றாத நீரூற்று வருடம் முழுவதும் வருது அப்படின்றத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I just wanna be happy, happy tonight. Happier tonight. Happier tonight. Can't be waiting for you in the morning. I'ma leave without giving a warning. I'ma leave without giving a, giving a happy.
ஓரளவுக்கு பற்ற வச்சு அது.
இந்த இந்த கோயிலோட வரலாறு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சா சாமி வந்து ஏழு தலைமுறையாக இருக்குது. எழுநூறு வருஷமாக சுயம்பு தானாக வந்தது. இப்போ நரசிம்மர், பெருமாள், ஆழ்வார் இதெல்லாம் வந்து பிரதிஷ்டை பண்ணது வச்சதுங்க. அது வந்து சிலை வச்சது. உள்ளே வந்து லிங்கம் மாதிரி சின்ன சாமி வந்து சின்னதாக இருக்குது, லிங்கம் மாதிரி தான் இருக்குது. இதுதான் சுயம்பு, எழுநூறு வருஷமாக இருக்குது. உள்ளே வந்து அஞ்சு தலை அஞ்சு தலை நாகப்பாம்பு இருக்குது. நைட்டில் தான் வருங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு ஐதீகம். இந்த வவ்வாலுகள்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து முனிவர்கள் சித்தர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லைங்க, அவங்களாம் வந்து தவம் செஞ்ச இடம். இப்போ வந்து வவ்வாலாக மாறி அந்த இடத்துல தியானம் பண்ணுறதா ஒரு ஐதீகம். அப்புறம் இந்த தீர்த்த சாமி மேலே பட்டு தான் தீர்த்தம் வெளியே வருது. இது எங்கேருந்து வருதுன்னு இன்றைக்கி வரைக்கும் யார் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல.
இந்த தீர்த்தம் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்துகிட்டே இருக்குமாண்ணா?
இருபத்தி நாலு மணி நேரம் இந்த தீர்த்தம் வந்துகிட்டே இருக்கும். உலகத்திலேயே தண்ணி பஞ்சம் வந்தாலும் இந்த த தண்ணி வந்து எப்போவுமே தண்ணி அந்த தண்ணி பைப்பில் வர மாதிரி வந்துகிட்டே தான் இருக்குது இந்த தண்ணி.
வருஷம் ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்குது. ஆ, எங்கேருந்து வருதுன்னு எதுவும் தெரியாது இல்லைங்களா?
சரி, இன்ன இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் தெரியாது இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா, இங்கே குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கேட்டு தொட்டில் கட்டுவாங்க. தொட்டில் கட்டி வேண்டிட்டு போனாங்கன்னா குழந்தை நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் சக்ஸஸ் ஆகி தான் சக்ஸஸ் தான் ஆகிருக்குது. பார்த்து இப்போ சுற்றியாக பாருங்க, தொட்டில் பாருங்க, நல்லா இந்த மாதிரி தான் தொட்டில் கட்டியிருக்கிறாங்க. ரெண்டாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மஞ்சள் கயிறு கட்டிட்டு போனால் கல்யாணம் நடந்துருச்சுன்னா வந்து அவங்க என்ன வேண்டுதல் வச்சுருக்கிறாங்களோ அதை வந்து நிறைவேற்றிடுவாங்க. அப்புறம் குடும்ப பிரச்சனை, குடும்ப கஷ்டம், அப்புறம் பாருங்க இந்த மணி, இந்த மாதிரி வேண்டு வேண்டுதல் வந்து இதெல்லாம் மணி கட்டினது தான். வேண்டி நிறைவேறி இந்த மணி கட்டினது எல்லாம்.
குடும்ப கஷ்டத்தெலாம் வந்து
குடும்ப குடும்ப கஷ்டம் எதை எதாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன முடியுதோ அதை வேண்டி அந்த மாதிரி மணி கட்டுறது.
அப்புறம் பாருங்க, இது நிறையா பண்ணிக்கிறாங்க.
சரி ஓகே, நான் அந்த சைடில் பொம்மைலாம் வச்சுருக்காங்கல்ல, அதெல்லாம்?
அது வந்து டாக்டர் ஆனால் டாக்டர் சிலை வைக்கிறாங்க, அப்புறம் போலீஸ் ஆனால் போலீஸ் சிலை வைக்கிறாங்க.
ம் ஆ
அப்புறம் பொண்ணு ஏதோ பெரிய பெரிய பிள்ளை ஆகலைன்னா அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த ஆச்சுன்னா அந்த பெரிய பிள்ளை ஆச்சுன்னா அந்த மாதிரி பண்ணி சிலை வைக்கிறாங்க.
ஆ
அப்புறம் கல்யாணம் ஆனவங்களே சிலை இருக்குது, புருஷன் பொண்டாட்டி சிலை இருக்குது.
அதாவது அவங்களுக்கு என்ன வேண்டிட்டு வந்து அந்த வேண்டுறாங்களோ அதுக்கு உண்டான
வேண்டி என்ன வேண்டுதல் வேண்டுறாங்களோ அந்த சிலையை நிறைவேற்றி அது அவங்க நிறைவேறிச்சுன்னா அந்த சிலையை அங்கே கொண்டு வந்து வச்சிடுறாங்க, சிலை வச்சிடுறாங்க.
அந்த இடத்துல வந்து சிலை வச்சிடுறாங்க. சரிண்ணா, இங்கே வந்து இது உள்ள பாம்பு இருக்குன்னு சொன்னீங்கள்ல, அது நீங்கள் எதுக்குமே?
ஆமாங்க, அஞ்சு அஞ்சு நாள் நாங்கள் பாம்பு நைட்டு தான் இருக்குதுங்கிறாங்க. உள்ளே வந்து ஒரு ஐதீக சாமி, நாங்களே இன்றைக்கி வரைக்கும் பார்த்தது இல்லைங்க.
ஆ
ஆனால் பாம்பு உள்ளே இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ம்
உள்ளே வந்து கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் எங்களை நாங்கள் பார்த்தது இல்லைங்க, உள்ளே இருக்குது. இந்த நார்மலாகவே வந்து சர்பா உள்ளே இருக்கும். நார்மலாகவே நல்ல பாம்பு, சாமி நல்ல பாம்பு எப்போவுமே உள்ளே இருக்கும்.
நார்மலாக வந்து நல்ல பாம்பு ஒன்று வந்து இருக்குது. ஆனால் அஞ்சு தலை நாகம் இருக்குது. ஆனால் அது வந்து யாரும் பார்த்ததில்ல, நைட்டில் மட்டும் தான்.
யாரும் பார்த்தது இல்லை. நைட்டு மட்டும்தான் அது வரும் போகுங்கிறாங்க. ஒரு ஐதீகம், அவ்வளோதான்.
ம்
மற்றபடி இந்த கோயிலில் சிறப்பு அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அது வந்து நல்லா மனசார வந்து நம்பிக்கையோடு வேண்டி பண்ணுனா கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும் எல்லா விஷயம். ஆனால் நம்பிக்கையோடு வேண்டணும்.
அப்படின்னா எங்கள் கேங்கில் இவனுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு வந்து வேணும்னா சரி கல்யாணம் ஆயிருமா?
இல்லை, அவர் எங்கேயும் லவ் பண்ண லவ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
லவ்வில் பண்ணிட்டு தான் இருக்கான், ஆனால் எங்ககிட்ட சொல்ல மாட்டேன்றானே.
அப்புறம் அதே அதே பண்ண சொல்ல வேண்டியதாங்க. அவர் பார்த்தாவே தெரியுது.
பார்த்துக்கோங்க.
இந்த இந்த சாமி வந்து பெருமாளுங்க, பெருமாள். இது வந்து பெருமாளுங்க. இது வந்து ஆழ்வார். இதெல்லாம் சின்ன சின்ன சாமி இருக்கிறது ஆழ்வார். இதெல்லாம் ஆழ்வார் இந்த சாமியில். தண்ணி வந்து பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் இந்த தண்ணி வந்துகிட்டே தான் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வந்துகிட்டே இருக்குது. பாரு சாமி இங்கே இங்கே ஒரு ஊற்று மாதிரி வருது, இங்கே ஊற்று மாதிரி வருது. இந்த தண்ணி இந்த வருது. சாமி மேலே பட்டு தான், இந்த சாமி மேலே பட்டு தான் தண்ணி வருதுங்க கீழே. சாமி மேலே பட்டு தான் தண்ணி கீழே வருது. தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே தான் வருது தண்ணி. இது பூரா தண்ணி சாமி தண்ணி தான். சாமி மேலே பட்டு இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு இன்றைக்கி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இது வந்து நரசிம்மருங்க. இது வந்து நரசிம்மர் சாமி, லட்சுமி நரசிம்மர். பார்த்தீங்கன்னா பப்பாளிலாம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்குது நிறையா. பூரா பப்பாளி தான், பூரா சுற்றியும் குகை மாதிரி உள்ளே போயிட்டுருக்கும். அது மண் புதராக இருக்குது, உள்ளே போக முடியாது. குகை மாதிரி இருக்குதுங்க உள்ளே. இன்றைக்கி வரைக்கும் யாரும் உள்ளே போக மாட்டாங்க உள்ளே. பூரா வவ்வால் தான். இதுதான் சுயம்புங்க. எழுநூறு வருஷமாக இருக்கிறது சுயம்பு. இதுதான் எழுநூறு வருஷமாக இருக்கிறது சுயம்பு. சின்னதாக லிங்கம் மாதிரி இருக்கும், அதுதான் சாமி. சின்னதாக இருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் this is happiness YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும்.